இதே நேரம் இன்னும் ஒரு தகவல் குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். வவுனியா மாநகர சபையை கைப்பற்றிய சங்கு கூட்டணி மேயராக காண்டீபன், பிரதி மேயராக கார்த்தீபன் என்பதாக இந்த தகவல் தினக்குரல் பத்திரிகையில் தரப்படுகிறது. வவுனியா மாநகர சபையை ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின், அதாவது சங்கு கூட்டமைப்பு ஒரு வாக்கு வித்தியாசத்தில் இவ்வாறு கைப்பற்றியிருக்கிறது. இந்த நிலையில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியைச் சேர்ந்த கந்தரலிங்கம் காண்டீபன் முதல்வராக, அதாவது மேயராக தெரிவு செய்யப்பட்டிருப்பார் என்பது இங்கே அவதானிக்கத்தக்கது. எனவே அவருடைய தெரிவு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. எனவே அதே கூட்டைச் சேர்ந்த ஜனநாயக தேசிய கூட்டணி உறுப்பினர் பரமேஸ்வரன் கார்த்திபன் பிரதி முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். வவுனியா மாநகர சபைக்கான முதல்வர் பிரதி முதல்வர் தெரிவு வடக்கு மாகாண உள்ளாட்சி ஆணையாளர் திருமதி தேவநந்தினி தலைமையில் வவுனியா மாநகர சபையின் ஒன்று கூடல் மண்டபத்தில் நேற்று திங்கட்கிழமை காலை நடைபெற்றது. இதன்போது முதல் தெரிவு மற்றும் பிரதி முதல்வர் தெரிவுகள் பகிரங்க வாக்களிப்பின் மூலம் நடத்தப்பட்டது. அந்த வகையில் சங்க கூட்டணியின் சார்பாக போட்டியிட்ட காண்டிபனுக்கு ஆதரவாக பதினோரு வாக்குகளும், தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்ட சிவசோதி சிவசங்கருக்கு பத்து வாக்குகளும் கிடைத்தன. இதனையடுத்து சங்க கூட்டணியைச் சேர்ந்த காண்டிபன் புதிய முதல்வராக தெரிவு செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து பிரதி முதல்வருக்கான தெரிவும் இடம்பெற்றது. பிரதி முதல்வராக ஜனநாயக தேசிய கூட்டணி சார்பில் போட்டியிட்ட பரமேஸ்வரன் கார்த்திபனுக்கு ஆதரவாக பதினோரு வாக்குகளும், சுயேட்சை குழுவைச் சேர்ந்த சிவசுப்பிரமணியன் பிரேமதாசுக்கு ஆதரவாக பத்து வாக்குகளும் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து ஜனநாயக தேசிய கூட்டணியின் உறுப்பினர் பரமேஸ்வரன் கார்த்தீபன் பிரதி முதல்வராக தெரிவு செய்யப்பட்டார். இருபத்தொரு உறுப்பினர்களை கொண்டுள்ள வவுனியா மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு பதினோரு ஆசனங்கள் தேவைப்பட்டன. என அந்த வகையில் சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக tamil கட்சிகளினால் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை புரிந்துணர்வு உடன்பாடு ஒன்று எட்டப்பட்டிருந்தது. அதற்கமைய ஜனநாயக tamil தேசிய கூட்டணி பெற்றுக்கொண்ட நான்கு ஆசனங்களும், தமிழரசுக் கட்சி பெற்றுக்கொண்ட மூன்று ஆசனங்களும், ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டு ஆசனங்கள், ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் ஒரு ஆசனம், அகில இலங்கை tamil காங்கிரசின் ஒரு ஆசனம் என பதினோரு ஆசனங்கள் கைவசம் உள்ளது. எட்டப்பட்ட உடன்படிக்கையின் பிரகாரம் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் முன்னாள் நகரசபை உறுப்பினரும் ஆசிரியருமான சுந்தரலிங்கம் காண்டிபன் முதல்வராக பெயரிடப்பட்டு நேற்றைய வாக்கெடுப்பில்